apple வந்து ரீசெண்ட் டேஸில் கார் பண்ணணும்னு ஆசைப்படல. அவங்க 2000ல இருந்தே கார் பண்ணணுங்கிற ஆர்வத்தில் தான் இருந்தாங்க. 2000லேருந்து 2015 வரைக்குமே 248 வரைக்கும் ஆட்டோமொபைல் பேட்டர்ன்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. ஆட்டோமொபைல் பேட்டர்ன்ஸ்லாம் என்னன்னா, ஒரு ப்ராடக்ட் நம்ம தயாரிக்க போகிறோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து நமக்காகவே இருக்கணும் அப்படின்னா வந்து அதை வந்து பேட்டர்ன் பண்ணணும். அந்த பேட்டர்ன் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து அதே மாதிரி சேம் சைஸ்லையோ சேம் இதில் கலர்லையோ சேம் ஸ்ட்ரக்சர்லையோ வந்து வேறு யாருமே வந்து அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து கிரியேட் பண்ண முடியாது. அதுதான் வந்து பேட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமான ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸுமே இவங்க வந்து ஹையர் பண்ணி, அதாவது வேலைக்கு எடுத்து உள்ள வச்சு R&D பண்ணிட்டு இருந்தாங்க. R&Dனா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அந்த ப்ராடக்ட் எப்படி கிரியேட் பண்ணலாம், என்ன மாதிரி எல்லாம் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அப்போவே வந்து அவங்க வந்து ரெடி ஆகிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2015 தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பப்ளிக் வந்து தெரிய ஆரம்பிச்சது. இந்த மாதிரி apple வந்து கார் பண்ண போறாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க, அதோட கான்செப்ட் ஒரு சில ஃபோட்டோஸஸ் இமேஜஸ் நிறைய பேர் வந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. நிறைய விஷயங்கள் வந்து வெளில தெரிய ஆரம்பிச்சு. ஆனால் அது கூட சேர்ந்து apple ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா வந்து மக்கள்கிட்ட அதோட எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது ரொம்ப ஹையா இருக்கும். apple ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணும்போதுமே அது வந்து நியூவாக இருக்கும், இனோவேட்டிவாக இருக்கும். எல்லாருமே வந்து டயல் ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன் அந்த இது வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மேக்குமே வந்து அவங்களோட ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். மேக்குமே ஒரு புது இனோவேஷனாக வந்து கொண்டு வந்தாங்க, அதாவது கம்ப்யூட்டரோட ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த ஸ்மார்ட் ஃபோன்லையுமே ஃபுல் ஸ்க்ரீன் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து iPhone 10ல தான் அவங்க தான் வந்து அதை வந்து லான்ச் பண்ணாங்க. இப்படி மக்கள்கிட்ட ஒரு புதுசாக வந்து apple வந்து ஒரு விஷயத்த புதுசாக பண்ணாங்க அப்படின்னா வந்து அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், அது வந்து புது இனோவேட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸ் வந்து மக்கள்கிட்ட பரவலாக இருக்கிறது தான். அதை வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் கிரியேட் பண்ணது இப்போ வரைக்குமே அது வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க கொண்டு வர்றது எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். எந்த ஒரு ஃபியூச்சரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் சரி, அது ஒரு சின்ன எரர் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஆப்பிளும் சரி அவங்களோட கஸ்டமர்ஸும் சரி எல்லாருமே அதை தான் வந்து விரும்புவாங்க. அதுக்கப்புறம் 2017 அந்த apple இருக்க முக்கியமான ஆட்கள்லாம் வெளில வந்து பேசும்போது அதை பத்தி பேசும்போது ஆப்பிளுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஐபேட் வந்து இருக்குமா, கம்ப்யூட்டர் வந்து இருக்குமா, அது வந்து ஆட்டோ, அதாவது அது வந்து செல்ஃப் டிரைவிங் காரா இருக்குமா, இப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து அவங்களுமே வந்து இந்த மாதிரி டாபிக்ஸ்ல இன்டர்வியூஸ்ல கொடுக்கும்போது இன்னும் மக்கள்கிட்ட அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் வர ஆரம்பிச்சது. கண்டிப்பா வந்து apple வந்து அந்த செல்ஃப் டிரைவிங் காரை தான் வந்து லான்ச் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேஷனா இருக்க போது நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லை, கார்ல ஏறி உட்காந்தா போதும், அதுவே நேராக பெட்ரோல் பங்கு போகும், அதுவே வந்து பெட்ரோல் போட்டாங்கன்னா அதுவே வந்து பே பண்ணிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எங்கே போனாலும் சரி அதுவே ஆட்டோவா பே பண்ணும், ஆட்டோவா டிரைவ் பண்ணும், இப்படி இப்படின்னு நிறைய ஃபுல்லா ஹைடெக்கா இருக்க போது அந்த கார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஹையா இருந்தது. ஆனா அதே சமயத்துல அப்படி ஆப்போசிட் சைடில் பார்த்தோம்னா அப்பதான் வந்து டெஸ்லா அந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இதெல்லாம் வந்து லான்ச் ஆக ஆரம்பிச்சது. அவங்களுமே வந்து செல்ஃப் டிரைவிங்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க இப்போ 100% செல்ஃப் டிரைவிங் அச்சீவ் பண்ணலனாலும் இப்போ நம்ம ஒரு உட்காந்துட்டு இருந்தோம்னா செல்ஃப் டிரைவிங் ஆக்டிவேட் பண்ணோம்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற வரைக்குமே வந்து டெஸ்லாவே பண்ணிடுது. ஸோ இந்த அளவுக்கு அவங்களுமே வந்து ஃபர்தராக அவங்களுமே வந்து டெவலப் ஆகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் இதுக்கிடையில அந்த apple டீம்ல இருக்க இன்ஜினியரிங் டீம்ல வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. நிறைய பேர் வந்து ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வெளில போக ஆரம்பிச்சாங்க. அதனால கீழே இருக்கவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்தது. அதாவது இப்போ மேலே இருக்கவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் வெளில போனதுக்கப்புறம் அவங்கள கண்டினியூ பண்றதா இல்லை வந்து இப்போ புதுசாக ஹையர் பண்ண புதுசாக வந்திருக்க மேனேஜரையோ புதுசாக வந்திருக்க ஹையர் அஃபிஷியலையோ ஃபாலோ பண்றதா அப்படிங்கிறதுல அந்த ஒரு ஒர்க்கர்ஸ் மத்தியில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ், இதனாலையுமே வந்து நிறைய பிரச்சனைகள் அங்கே உள்ள நடந்துட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறமா 2018 கிட்டத்தட்ட மெனி சேஞ்சஸை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லலாம். நிறைய பேரை வந்து வேலைக்கு எடுத்தும் நிறைய பேரை வந்து வேலையை விட்டு நீக்கியும் அந்த மாதிரி வந்து நிறைய மெனி சேஞ்சஸ் வந்து அந்த ஒரு டீம்ல வந்து நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ 2022 அவங்க செல்ஃப் டிரைவிங் பண்ண கார் வந்து போய் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் பண்ணிருச்சு. இது வந்து பெரிய நியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஆப்பிளோட கார் வந்து இந்த மாதிரி செல்ஃப் டிரைவிங்ல ஒரு ப்ராப்ளம் ஆகி ஒரு இடத்துல போய் மோதிருச்சு. இந்த மாதிரி வந்து பெரிய நியூஸா வந்து அது வந்து பரவ ஆரம்பிச்சது. மேபி அந்த செல்ஃப் டிரைவிங் காரை வந்து நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஆஃப்டர் லான்ச் வந்து நம்ம வந்து எப்படி வாங்குறது, அதை எப்படி நம்புறது, இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது அப்படி இப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. பட் R&Dல இதெல்லாம் வந்து காமனா நடக்கிறது தான். அதுக்கப்புறம் 2023 ஆப்பிளே வந்து இனிமேல் வந்து நாங்கள் self driving 100% self driving car வந்து எங்களோட காராக இருக்காது, கண்டிப்பாக அது ஒரு நார்மல் காராக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து மக்கள்கிட்ட சொன்னாங்க. இதை சொன்ன உடனே மக்கள்கிட்ட பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ங்கிறது எப்போதுமே ஹையாக தான் இருக்கும். எஸ்பெஷலி புது ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும். போன வருஷம் ஒரே ஃபோன்ல அந்த ஃபோனை திரும்ப லான்ச் பண்ணாலும் வாங்குறவங்க இருந்தாலும் ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்றாங்க அப்படின்னா வந்து அதோட எக்ஸ்பெக்டேஷன்ங்கிறது ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹையாக இருக்கும். சாதாரண ஹெட்ஃபோன்ல இருந்து இப்போ ஆப்பிள் விஷன் ப்ரோ வரைக்குமே அவங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்காகவும் ரொம்ப இனோவேட்டிவாகவும் ரொம்ப ஃபியூச்சரிக்காகவும் இருக்கிறதுனால அவங்க காருமே வந்து ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மக்களோட திங்கிங் வந்து அப்போ வந்து கொஞ்சம் வந்து பேடாக சுச்சுவேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த கார்ல அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது ஆப்பிளுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சு. ஏன்னா வந்து மக்களோட எக்ஸ்பெக்டேஷன்ங்கிறது ரொம்ப ஹையாக இருந்தது. ஏன்னா வந்து அந்த காருக்குள்ள எல்லாமே எல்லா வசதிகளுமே இருக்க போது, ஹை அண்ட் ஹைடெக்காக இருக்க போது, அதாவது அந்த லக்ஸூரியஸ் ஃபீல் வந்து கண்டிப்பாக ஆப்பிள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். அதை தாண்டி அந்த டெக்னாலஜி வைஸ்ல ரொம்ப அட்வான்ஸாக இருக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. மெயின் ரீசனே வந்து அந்த 100% செல்ஃப் டிரைவிங் கார், நம்ம வந்து அந்த காரை வந்து ஓட்டவே தேவையில்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக போகும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க வந்து மக்களோட திங்கிங் இருந்ததுனால இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம் மக்களிடத்துல. அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கே தெரியும், அந்த ஆப்பிள் வந்து அந்த கார் டிவிஷனை வந்து 100% க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இனிமேல் கார் லான்ச் பண்ண போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னா வந்து அவங்க நினைச்ச அளவுக்கு அந்த ஒரு காரை வந்து அவங்களால கிரியேட் பண்ண முடியல அப்படிங்கிறதான் என்னோட ஒரு தாட்ஸ். ஏன் அப்படின்னா வந்து ஒரு பக்கம் வந்து டெஸ்லாவா இருக்கட்டும், ரேவனா இருக்கட்டும், பிஒய்டியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து நல்லா டாமினேட் பண்ணி நிறைய கார்ஸை வந்து பவர்ஃபுல்லாக வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ஆப்பிள் வந்து இதை தாண்டி என்ன புதுசாக பண்ணிட முடியும், மிஞ்சி போச்சுன்னா வந்து அதில் ஒரு சில டெக்னாலஜிஸ் வந்து இன்க்ளூட் பண்ண, அதை தாண்டி ரொம்ப பெரிய அளவில் அந்த ஆப்பிள் காரை வந்து என்ன சொல்றது அந்த அளவுக்கு பெரிய இனோவேட்டிவாக அதை வந்து கொண்டு வர முடியாது. அந்த அப்போ வந்து ஆப்பிள் காரை லான்ச் பண்ணாங்க அப்படின்னா வந்து அது ரொம்ப சாதாரண காராக தான் இருக்கும். மேபி லுக்கில் வேணா வந்து பெட்டராக இருக்கலாம், மேபி அந்த ஒரு லோகோ வேணா வந்து ஆப்பிள் லோகோக்காக ஒரு ப்ரீமியம்னஸ் ஆட் பண்ணாலும் மற்றபடி அதில் இருக்க ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் காரோட அப்படியே ஒரு சின்ன ரெப்ளிகா மாதிரி இருந்திருக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதனாலயுமே வந்து இந்த ஆப்பிள் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து லான்ச் பண்ண வேணாம் அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம ஆப்பிள் ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா வந்து அது வந்து 100% பர்ஃபெக்டா இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இந்த ஆப்பிள் இந்த செல்ஃப் டிரைவிங் இதெல்லாம் வந்து இப்போதான் வந்து க்ரோயிங் ஸ்டேஜ்ல இருக்கு. அதுல அவங்க ஏதாவது ஒரு சில விஷயம் கொண்டு வந்து அது ஒரு சில பிரச்சனைகள் ஆச்சு அப்படின்னா வந்து ஆப்பிளோட மொத்த விஷயத்தையுமே அது வந்து அஃபெக்ட் பண்ணும். இது வந்து சாதாரண கார்ல ஆரம்பிச்சு அவங்களோட ஹையர் எண்ட் ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் அஃபெக்ட் பண்ணுச்சு அப்படின்னா வந்து ஆப்பிளோட அந்த ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா வந்து ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் அந்த பிராண்ட் நேம் தான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த பிராண்ட் நேம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாச்சு அப்படின்னாலுமே வந்து அந்த ஷேர் ஹோல்டர் வரைக்குமே அது வந்து பாதிக்கும். அன்னைக்கு பார்த்தோன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா அன்னைக்கு ஒரு ஆப்பிள் ஷேர் வந்து 10% 20% இறங்குறது அந்த கதையெல்லாம் நடந்துச்சுன்னா அப்புறம் ஷேர் ஹோல்டர்லாம் ரொம்ப பேனிக் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா இதுக்கு முன்னாடி நிறைய ரீசன்ஸ் வந்து சொல்லலாம். இதுக்கு அவங்க செலவு பண்ண மொத்த தொகை வந்து $10 பில்லியன். நம்மளை பொறுத்த வரைக்கும் அது பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். ஆப்பிள் இது மட்டும் இல்லை, நிறைய ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி தயாரித்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து மார்க்கெட் கொண்டு வராமையே அவங்க வந்து கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஆப்பிளோட ஹிஸ்டரியில நிறையாவே வந்து இருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.